Welcome to J S Diary Treasure. இன்னைக்கு என்னடா இவ பெரிய கத்திரிக்காய் எடுத்து வச்சு என்ன பண்ண போகிறா இன்னைக்கு அப்படின்னு யோசிக்கிறீங்களா? சூப்பரான ஒரு கிரேவிங்க. சாதத்தை கலந்து கொடுத்தா லஞ்ச் பாக்ஸ் ரெசிபி அவ்வளோ சூப்பராக இருக்கும். அதுக்கு கத்திரிக்காய் கொஞ்சம் ஒரே ஒரு பூண்டு எடுத்து வச்சுருக்கேன், ரெண்டு வெங்காயம் ரெண்டு தக்காளி எடுத்து வச்சுருக்கேங்க. நல்லா வாஷ் பண்ணிக்கோங்க எல்லாத்தையுமே. இந்த சாதம் பார்த்திங்கன்னா அவ்வளோ எம்மியான டேஸ்ட்டில் இருக்குங்க. கண்டிப்பாக நான் பண்ணுற மாதிரி அதே மாதிரி பண்ணுங்கங்க. ஃபஸ்ட்டு கத்திரிக்காவை எடுத்து நல்லா வாஷ் பண்ணிவிட்டு ஈர துணி வச்சு அழகாக தொடச்சிட்டு தண்ணியெலாம் எதுவுமே இல்லாமல் நல்லா இந்த கத்திரிக்காவை நம்ம இந்த மாதிரி கீர் கீராக வச்சு கத்தியில் வச்சு கீர் போட்டுக்கோங்கங்க. ஏன் அப்படி போடுறோன்னா நம்ம இன்றைக்கி சுட்டு தான் பண்ண போகிறோம். ஸோ that உள்ளுக்குள்ளெல்லாம் போயிட்டு அழகாக வந்து பார்த்திங்கன்னா இது வந்து கத்திரிக்காய் நல்லா சுடும். அதுக்காக நான் நார்மலாக இன்றைக்கி கேஸில் தான் வச்சு பார்த்திங்கன்னா பண்ண போகிறேன். அதுக்கு மேலே நம்ம வீட்டில் குக்கிங் ஆயில் இருக்கும்ல, அதை தடவிடுங்க. இதுலேயும் தடவிடுங்க, தக்காளிலையும் தடவிடுங்க, கொஞ்சம் பூண்டுலேயும் தடவிக்கோங்க. இந்த மாதிரி கத்திரிக்காவை நல்லா சுட்டு எடுத்துக்கோங்க. ஒரே ஒரு தக்காளியையும் கீறு போட்டு இந்த மாதிரி சுட்டு எடுத்துக்கோங்க. கொஞ்சம் பூண்டையும் வச்சுருக்கேன், ஸோ அதையும் வந்து அழகாக சுட்டுட்டேன். இப்போ வந்து பார்த்திங்கன்னா ஒரு வாணலில் கொஞ்சம் நல்லா எண்ணெய் விட்டுக்கோங்க, நல்லெண்ணெய் விட்டுக்கோங்க. நல்லா எண்ணெய் சூடாகட்டும். கடுகும் ஜீரகமும் போட்டுக்கோங்க. வெங்காயம் வச்சுருக்கோம்ல, ஸோ வெங்காயத்தையும் போட்டுட்டு நல்ல ஒரு வதக்கு வதக்கிடுங்க. அதுக்குள்ளே நம்மளுக்கு கத்திரிக்காய் ஆறிடும். ஸோ இது நல்லா வதங்கிட்டு இருக்கட்டும். நல்லா ஒரு கோல்டன் ப்ரௌன் வரும்போது தக்காளி பழத்தையும் போடுங்க. தக்காளி பழமும் வெங்காயமும் சேர்ந்து நல்லா வதங்கணும். அப்போ தான் இந்த கிரேவி வந்து சூப்பராக இருக்கும். அதுக்குள்ளே எனக்கு கத்திரிக்காய் ஆறிடுச்சு. ஸோ தோல்லாம் எடுத்துட்டேன். எடுத்துட்டு அதை இந்த மாதிரி கட் பண்ணியும் ரெடியாக வச்சுக்கிட்டேன். இப்போ தக்காளி வெங்காயம் நல்லா வதங்கிடுச்சு. ஸோ இந்த கத்திரிக்காவையும் நம்ம இதில் போட்டுடலாம். அதுக்குள்ளே அந்த தக்காளி இருக்கும்ல, தக்காளியும் சுட்டு வச்சுருக்கேன் பாருங்கள். அதையும் நல்லா தோலெல்லாம் எடுத்துட்டு பூண்டையும் பார்த்திங்கன்னா உரித்து ரெடி பண்ணி இந்த மாதிரி கட் பண்ணி வச்சுக்கிட்டேன். ஸோ இதையும் வந்து இந்த மாதிரி பொடி பொடியாக கட் பண்ணி இப்போ இந்த கத்திரிக்காய் கூடயே அதையும் சேர்த்து போட்டுடுங்க. உப்பு, மஞ்சள் பொடி, காரப்பொடி, தனியா பொடி போட்டு நல்லா கலக்கிட்டு சிம்மில் ஒரு பதினஞ்சு நிமிஷம் வச்சுருங்கங்க மூடி போட்டு. அது மேலே நல்ல ஒரு கைப்பொடி அளவுக்கு கருவேப்பிலையையும் தூவிடுங்க. நல்லா திருப்பி ஒரு பத்து நிமிஷம் வச்சிங்கன்னா அதோட டெக்ஸ்டர் எப்படி வந்திருக்கு பாருங்கள், செம்ம சூப்பராக இருக்கும். இப்போ சாதத்தில் கொஞ்சமாக நெய் விட்டுருக்கேன். அது மேலேயே வந்து ஒரு ரெண்டு ஸ்பூன் தொக்கையும் போட்டிருக்கேங்க. எல்லாத்தையும் ஒன்றா மிக்ஸ் பண்ணி கொடுத்துட்டிங்கன்னா அப்படின்னா சூப்பரான பிரிஞ்சால் ரைஸ் ரெடி ஆகிடும். இது லஞ்ச் பாக்ஸ்க்கு செம்மையாக இருக்கும். தொட்டுக்கிறதுக்கு பார்த்திங்கன்னா இன்றைக்கி கருணக்கிழங்கு தவா ஃப்ரை தான் கொடுத்துருக்கேன். ஆஸ் யூஷுவல் கருணக்கிழங்கை வந்து நல்லா மேரினேஷன் பண்ணுறதுக்கு இன்றைக்கி வந்து போட்டு பண்ணுறதுக்கு கொஞ்சம் பெப்பரும் ஆட் பண்ணியிருக்கேன். ஸோ that நல்லாயிருக்கும் அப்படின்ட்டு. ஸ்நாக்ஸுக்கு பார்த்தீங்கன்னா பிஸ்கெட்ஸும் அவளில் பால் நாட்டு சக்கரை போட்டு வச்சுட்டேங்க. இதுதான் எங்கள் வீட்டு லஞ்ச் பாக்ஸ் ரெசிபி. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள், அவ்வளோ எம்மியாக இருக்கும் இது. இது சாதத்து கூட சாப்பிட்லாம். தொக்கு மாதிரி நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா ஏதாவது டிஃபன் ஐட்டம்ஸ் கூட கூட வச்சு சாப்பிட்டா அவ்வளோ சூப்பராக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணிவிட்டு பாருங்கள். நம்ம சேனல் ஜேஎஸ் டெய்ரி ட்ரெஷருக்கு லைக் பண்ணிக்கோங்க, ஷேர் பண்ணிக்கோங்க, கமெண்ட் பண்ணிக்கோங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இது நல்ல வீடியோவில் சந்திக்கிறேன். டேக் கேர், பபாய், வணக்கம்.